அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை நேரத்தில் வந்து எல்லாரும் கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த முக்கியமான ஒரு ஈவெண்ட்டுக்கு கலந்து கொண்டதுக்காக netlink சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி, இந்த ப்ரோக்ராம் வந்து எதுக்காக அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இருக்கிற தொழில் போட்டிகள் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, மற்றும் நம்ம என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணணும். இப்போ நம்ம இப்போ 2020 இல்லை 2019 2018 காலகட்டங்களை தான் நம்ம எல்லாருமே இன்டர்நெட்டுக்குள்ளே வந்திருப்போம். இல்லாட்டி ஒரு சிலர் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம். பட் அன்னைக்கு இருந்ததுக்கும் நம்ம இப்போ இருக்கிற ஸ்டேஜுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த செமினார். இதில் என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணும்போது நம்ம netlink தான் அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுனால நெட்லிங்கை பற்றி, netlink ICT private லிமிடெடை பற்றி, அவங்க வந்து தமிழ்நாட்டுடைய ஆப்ரேட்டர்ஸ்க்கு வந்து என்னென்ன விதத்துலலாம் ஹெல்ப் பண்ணுறாங்க அதெல்லாம் ஒரு தடவை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற நெட்ஒர்க்கை வந்து எப்படி FTTH வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, அதுக்கான தேவை என்ன இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் லாஸ்ட்டு ஒரு ஆடியோ வீடியோவில் கூட போட்டிருந்தேன். இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஐஎஸ்பியுமே iptv start பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் 2-3 பேர்த்திட்ட ஐஎஸ்பி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்டர்நெட்டே இல்லாமல் ஐபிடிவியை மட்டும் டெலிவரி பண்ணுற மாதிரி சர்வீஸ் எல்லாம் இனிமேல் வரும் போல தெரியுது. ஸோ அப்போ நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த லெவலில் இருக்கும்? இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கேபிள் ஆப்ரேட்டர்ஸ் வந்து ஒரு 1000 கனெக்ஷன்ஸ் வச்சுருந்தா இன்னைக்கு அவங்களோட internet கனெக்ஷன் வந்து ஒரு 200 or 250 or 300, but only IPTV அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வரும்போது நிறைய கனெக்டிவிட்டி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, நம்மளுடைய OLTல வந்து இப்போ வந்து ஒன்லி internet மட்டும்தான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு வேல்யூ ஆடட் சர்வீஸ் எல்லாம் எப்படி ஆட் பண்ணுறது, ஸோ இதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதே மாதிரி கஸ்டமர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்மளுடைய சர்வீஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, that is a very important point. அதுக்கப்புறம் வந்து நம்ம சைட்ல இருந்து பிஸ்னஸ், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுக்கு என்னென்ன இடத்துலலாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யணும், அப்படி செஞ்சால் அது எந்த லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். So Netlink, about Netlink. Netlink நிறுவனம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு தேவையான பொருட்களை வந்து கடந்த தொழில்நுட்பம், அதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதுக்கான டெவலப்மெண்ட்ஸ், நியூ டெவலப்மெண்ட்ஸ் வந்து R&D department இருக்குது, சப்போர்ட் சென்டர்ஸ் இருக்குது நெட்கேர்னு சொல்லிட்டு, RMA centres, அதாவது வந்து உங்களுடைய modem, OLT இதெல்லாம் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதை சர்வீஸ் பண்ணக்கூடிய, சரி பண்ணி தரக்கூடிய RMA centres வந்து கடந்த 10 இயர்ஸாக வந்து கண்டினியூவாக செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பிரான்ச் ஆஃபீஸ், கோயம்புத்தூர், மதுரை, சென்னை. அது இல்லாமல் வந்து 15 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோடைய இவங்களுடைய பிஸ்னஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாட்டில் இருக்குது.
ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கொச்சின் கூத்தாட்டுக்குளம்ங்கிற ஒரு இடத்துல இருக்கு. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 15 இடத்துல நெட்லிங்குடைய ஆஃபீஸஸ் இருக்கு, அதர் மற்ற எல்லா ஸ்டேட்டும் சேர்த்து. ஸோ மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஒரு நாலு மேனுஃபேக்சரிங், நாலு மெயின் பாயிண்ட்ஸ் இருக்கு, பிளேசஸ் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய எஸ்எம்டி லைன், அதாவது நம்மளுடைய மதர் போர்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு யூனிட் வந்து நம்மளுடைய ஆந்திரா அங்கே இருக்கு. நம்மளுடைய அசம்பிளிங் யூனிட் வந்து கொச்சின்ல இருக்கு. இங்கே தான் வந்து நம்மளுடைய சாஃப்ட்வேர்லாம் வந்து ஃபில் பண்ணுறது, ஸோ டெஸ்டிங் இதெல்லாமே வந்து நம்மளுடைய கொச்சின்ல இருக்கு. அதுக்கப்புறம் பேட்ச் கார்டு ஃபேக்ட்ரி கூத்தாட்டுக்குளம் அங்கே இருக்கு. ஸோ பேட்ச் கார்ட்ஸ், எல்லா டைப் பேட்ச் கார்ட்ஸும் இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த joint closure boxes, UV protected joint closure பாக்ஸஸ்க்கு வந்து ஓன் ஃபேக்ட்ரி இருக்கு. ஸோ அதுவும் கூத்தாட்டுக்குளத்தில் தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் நெட்லிங்கை பற்றி. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், netlink வந்து ஒரு சிஸ்டம் இன்டகிரேட்டராக இருந்திருக்காங்க, ஒரு ட்ரேடிங்ல இருந்திருக்காங்க, 2019ல இருந்து மேனுஃபேக்சரிங்ல இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், 2020க்கு அப்புறம் வந்து டிஇசின்னு ஒரு சர்டிஃபிகேட்ஸ் வரும்போது netlink தான் வந்து அதை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தாங்க. bsnl இது மாதிரி நிறையா ஐஎஸ்பியோட வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு நல்ல கோஆப்ரேஷனோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி 2025 வந்து நெட்லிங்க்கு வந்து உண்மையிலேயே ஒரு ஹாப்பியான இயர். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, the own engineering. இப்போ லாஸ்ட் வீக் டெல்லியில் நடந்த எக்ஸ்போல வந்து netlink அண்ட் ரியல்டெக், ரியல்டெக்குங்கிறது ஒரு வேர்ல்டு ஃபெமிலியர் ஒரு சிப்செட் அது. ஸோ அவங்களோட இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 ப்ராடக்டை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இது ஆறுமே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஹார்ட்வேர், அதுக்கான சாஃப்ட்வேர், அதுக்கான ஃபிம்வேர்ஸ், அதுக்கான ஏஐ ஏஜென்ட்ஸு, இது எல்லாமே வந்து நம்மளுடைய இன்ஹவுஸ், அதாவது netlink உடைய தனி டீம் போட்டு டெவலப்மெண்ட்ஸ் பண்ணதான். இது வந்து it's called own engineering. இது இந்த ப்ராடக்ட் எப்போ வெளியில் வரப்போகுதுன்னா, இப்போ எப்படி ஒரு கார் கம்பெனி மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காம்செக் அந்த மாதிரி எல்லாம் ஒரு செக்யூரிட்டிஸ் வந்து இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படி ஒரு கார் மேனுஃபேக்சரிங் பண்ணி 5 ஸ்டார் ரேட்டிங் டெஸ்டிங் இருக்குதோ, அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண ஒன் பை ஒன்னாக இந்த ப்ராடக்ட் வரப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பிளே, அதாவது ஆண்ட்ராய்டு வித் டியூவல் பேண்ட் அந்த மாதிரி ப்ராடக்ட் வரப்போகுது. ஒய்ஃபை 6 வரப்போகுது, ஒய்ஃபை 6 மெஸ் ரவுட்டர்ஸ் வரப்போகுது. இது எல்லாமே நம்மளுடைய இன்ஹவுஸில் டெவலப் பண்ணது. I think netlink இது வந்து it is a ஒரு வெரி குட் மூவ். இந்த நம்மளுடைய இந்தியன் டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் இது ஒரு நல்ல மூவ் தான்.
எகெயின் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட், அமேசான் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோட் பேலன்சர் எடுத்துகிட்டு வராங்க. மல்டிபிள் வேன் 2-3 ISP கொடுத்துட்டு கஸ்டமர் இப்போ ஒரு எஸ்எம்இக்கெல்லாம் அது தேவைப்படுதுன்னா அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் கொண்டு வராங்க. அதே மாதிரி மெஸ் ரவுட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஏஐ எனேபிள்டு, அதனுடைய ஒய்ஃபை RSSI வேல்யூலாம் செக் பண்ணிட்டு உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது கமிங் சூன். உண்மையிலேயே நீங்கள்லாம் கொடுத்த சப்போர்ட்ஸ்னால தான் இந்த அளவுக்கு வந்து netlink வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. Thanks to all. So next வந்து பார்த்தீங்கன்னா netlink வந்து நம்மளுடைய ஆப்ரேட்டருக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் சர்வீஸ் கொடுக்குறாங்க, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து OLT supports வேணும்னா நெட் கேர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சிஆர்ஏன்னு ஒரு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு யூஸ் ஆகும்னு தான் நான் திருப்பி சொல்கிறேன். சிஆர்ஏ அப்ளிகேஷன் எனக்கு எதுக்கு சார் அப்ளிகேஷன், நான் ஃபோன் பண்ணாலே எடுத்து சப்போர்ட் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா it's like a medical மாதிரி தான். இப்போ எப்படி நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே நமக்குன்னு ஒரு ஃபைல் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அதே வேலையை தான் சிஆர்ஏ செய்யுது. இது வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அதில் சாட் பண்ணலாம், இல்லை நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நீங்கள் ப்ரீவியஸாக வந்து எது எதுக்கெல்லாம் நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரியான இஷ்யூ எல்லாம் உங்களுக்கு இருந்திருக்குங்கிறத வந்து கிளியராக, அதாவது ஒரு பிளைண்டாக எதுவுமே தெரியாமல் வேலை பார்க்குறதுக்கு ஈச் அண்ட் எவ்ரி ஹிஸ்ட்ரி அதில் இருக்கும். இன்னொன்று, நீங்கள் கால் பண்ணும்போதே என்ன ஓஎல்டிக்காக கால் பண்ணுறீங்க, இது எல்லா டீட்டெயிலுமே அதில் இருக்கும். அதனால தான் இந்த சிஆர்ஏ ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க netlink OLT வச்சுருந்தா அப்படின்னு சொல்கிறோம். இதே வாரண்டியில் இருந்தால் 3 இயர்ஸ் வாரண்டி தராங்க. வாரண்டியில் இருந்தால் சிஆர்ஏ, அவுட் ஆஃப் வாரண்டின்னு ஏஎம்சி. நாங்கள் சப்போர்ட் இல்லைன்னு நம்ம சொல்கிறதே கிடையாது. ஏஎம்சி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அது ஒன் டைமாகவும் இருக்குது, இயர்லியும் இருக்குது. இல்லை சார் எனக்கு வந்து ஒரு தடவை மட்டும் போதும் அப்படின்னு சொன்னால் no problem, one time payments இருக்குது. இயர்லி பேமெண்ட்னா உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு, இது ஸ்டாண்ட் பை எக்யூப்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க, ஈச் அண்ட் எவ்ரி கான்ஃபிகரேஷன், அது மாதிரி எல்லா சப்போர்ட்ஸுமே கொடுப்பாங்க. modem பொறுத்தவரையில், அதாவது ஓஎன்டியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 இடத்துல வந்து ஆர்எம்ஏ சென்டர் இருக்குது. ஆர்எம்ஏ சென்டர் அப்படின்னா மொபைலுக்கெல்லாம் வந்து ஒரு சர்வீஸ் சென்டர் மாதிரி இருக்கும், அங்கேயே ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. பட் டெலிகாம் எக்யூப்மெண்ட்ஸுக்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆர்எம்ஏ மட்டும்தான் அப்ளிகேபிள். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துட்டிங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, கரூர், கோவை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், தஞ்சாவூர், வெள்ளூர், எகெயின் சென்னை, பாண்டிச்சேரி, இங்கெல்லாம் நம்மளுடைய ஆர்எம்ஏ சென்டர்ஸ் இருக்குது. இதனோட டீட்டெயில்ஸ் வேணும்னா ஜஸ்ட் netlinkict.com வெப்சைட்டில் போனாலே நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய பின்கோடு போட்டிங்கனாலுமே எவ்வளோ டிஸ்டன்ஸில் நியர்பை ஆர்எம்ஏ சென்டர் இருக்குன்னு சொல்லி காமிக்கும். அவுட் ஆஃப் வாரண்டியாக இருந்துச்சுன்னா பெய்டு சர்வீஸ் இருக்குது. அந்த பர்டிகுலர் காம்பனண்ட்டுக்கான ப்ரைஸ் மட்டும், சார்ஜஸ் மட்டும் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து என்ஹான்ஸ்டு ஆர்எம்ஏன்னு ஒன்று இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து பழைய எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்துட்டு நீங்கள் வித்தவுட் காட்டன் பாக்ஸ் அடாப்டர் மட்டும் வாங்கிக்கலாம். ஒரு 80-85% காஸ்ட் வந்து கேட்போம். அதுதான் அது அகைன் அதுக்கு 3 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் தராங்க. இன்னொன்று ரொம்ப ஹாப்பியான நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நான் வந்து ஒரு தர்மபுரியில் இருக்கிறேன், கிருஷ்ணகிரியில் இருக்கிறேன், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு ரிமோட் ஏதாவது ஒரு ரிமோட் பிளேஸ்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், netlink வந்து ஒரு டெம்போ டிராவலர் கார்கோ வண்டி ஆல்ரெடி கேரளாவில் வந்து லாஸ்ட் ஒன் இயராக அதை வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ தமிழ்நாடுக்கும் அப்ரூவ் ஆகி ஏப்ரல் 14 அதுலேருந்து ரன் பண்ணுவாங்க. அந்த வேன் வந்து எவ்ரி டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு எவ்ரி மந்த் ஒரு தடவை வரும். அங்கேயே நீங்கள் கொடுத்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நம்ம ஆப்ரேட்டருக்கு கொடுக்குறாங்க.